இந்த இந்த அன்பு செல்லத்திற்கு வீர பெரும்பாட்டன் பூலித்தேவன் என்கிற பெயரை சூட்டு. இல்லடா மாமாவோட காசு வச்சுக்கடா. மகிழனா என்கிற பெயரை சூட்டு.
கட்சியில் உறுப்பினராக இணைவதற்கு கொடுக்கப்பட்ட படிவங்களை இங்கே மேடை அருகிலே கொண்டு வந்து கொடுத்து உங்களை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளுங்கள். படிவம் கிடை- கிடைக்கப்பெறாதவர்கள் மேடை அருகில் வந்து படிவத்தை பெற்றுக்கொண்டு உங்களை கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம். கட்சியில் இணைவதற்கான படிவம் கிடைக்கப்பட்ட உறவுகள் கட்- படிவத்தை பூர்த்தி செய்து மேடை அருகே கொ- கொண்டு வந்து கொடுத்து கட்சியில் இணைந்து கொள்ளுங்கள். படிவம் கிடைக்கப்பெறாத உறவுகள் மேடை அருகே வந்து படிவத்தை பெற்றுக்கொண்டு உங்களை கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம்.
இங்கு மேடையில் விண்ணப்ப படிவங்கள் கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய முகவரிகளை பூர்த்தி செய்து கொடுக்கவும். நல்லதொரு அரசியல் மாற்றத்தை விரும்புபவர்களுக்கான விண்ணப்ப படிவங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விண்ணப்ப விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய முகவரிகளை பூர்த்தி செய்து கொடுக்கவும். விண்ணப்ப படிவங்கள் இங்கே கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய முகவரிகளை எழுதி கொடுக்கவும். நாளை நல்லதொரு தலைமுறையை உருவாக்க துடிக்கும் அத்தனை பேருக்கும் இங்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விண்ணப்ப படிவங்களை பெற்றுக்கொண்டு உங்களுடைய முகவரிகளை பூர்த்தி செய்து கொடுக்கவும்.